கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam - நாற்பது. பூதனைக்கு மோக்ஷம். கம்சனை கொல்லப்போகும் குழந்தை எங்கே பிறந்துள்ளது என்று தெரியாமல் பூதனை பல குழந்தைகளையும் கண்மூடித்தனமாக கொன்றாள். அவள் கோகுலத்தை அடைந்து krishna ருக்கு பாலூட்ட முயற்சித்தாள். அப்பொழுது அவர் அவளுடைய உயிரை உறிஞ்சி அவளை முக்திக்கு அழைத்துச் சென்றார். Sriman Narayaneeyam Dasakam - நாற்பது. பூதனா மோக்ஷ வர்ணனம். அதன் பின்னர் கம்சனுக்கு உதவக்கூடிய பூதர்களான பூதனை முதலியவர்களுடைய முயற்சிகளை அறிந்த உங்களுடைய தந்தையான வாசுதேவர் கப்பம் கட்டுவதற்காக மதுராபுரிக்கு வந்திருந்த அளவற்ற நல்ல குணங்களுக்கு இருப்பிடமான நந்தகோபரை பார்த்து பின்வருமாறு சொன்னார். ஹோ நண்பரே, உங்களுக்கு ஒரு மகன் பிறந்த செய்தியை கேள்விப்பட்டேன். அது எனக்கே ஒரு மகன் பிறந்தது போல என்னை மகிழ்ச்சியடையச் செய்கின்றது என்று கூறி தங்களுக்கு தந்தையாக இருக்கும் தன்மையை நந்தகோபரிடம் பாராட்டும் விதமாக ஆதரவுடன் அந்த நந்தகோபரை பாராட்டி பேசினார். உங்களுக்கு இந்த இடத்திலேயே அநேகமான அபசகுணங்கள் தோன்றுகின்றன. ஆகையால் கோகுலத்திற்கு சீக்கிரம் போக வேண்டும் என்ற வாசுதேவருடைய சொற்களால் நந்தகோபர் தங்களுக்கு ஆபத்து உண்டாகும் என்கின்ற எண்ணத்தினால் சீக்கிரமாக வந்தார். அந்த காலத்தில் விருஜா தேசத்தில் மிகவும் அழகாகவும் சலிக்கின்ற வண்டுகளால் மொய்க்கப்படும் மணம் வீசும் பூக்களைச் சூடிய அழகிய கூந்தல் உடையவளும் மிக அழகான வசீகரமான தோற்றமும் உடைய ஒரு பெண்மணி கோகுலத்தில் தங்கள் அருகில் வந்தாள் அல்லவா? உடனே குழந்தைகளின் உயிர்களை அபகரிக்கின்றவளும் அசுரர் குலத்தில் பிறந்தவளுமான அந்த பூதனை அந்த கோகுலத்தின் பெண்கள் இவள் யார் என்று சிறிது நேரம் ஆலோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது தங்களை கையில் எடுத்துக்கொண்டாள் அல்லவா? அந்த பூதனா மனோகரமான தனது உருவத்தாலும் கவர்ச்சியாலும் தனது செயல்களாலும் அங்க சேஷ்டைகளாலும் கவரப்பட்ட பெண்களால் தடுக்க முடியாதபடி வீட்டிற்குள் உட்கார்ந்து கொண்டு கபடரூபியாகிய தங்களுக்கு பாலூட்டினாள் அல்லவா? உடனே அந்த நேரத்தில் எண்ணற்ற குழந்தைகளை கொன்றதற்காக அவள் மீது மிகுந்த கோபம் கொண்டீர்கள். மேலும் அச்சமற்றவராய் அவள் மடியில் ஏறி பெரும் மாம்பழத்தை போன்றதும் கடும் விஷத்தினால் கெடுதியுற்றதுமான அவளுடைய ஸ்தன்யமான முலைகளை அடியோடு உறிஞ்சிக் குடித்தீர்கள் அல்லவா?
தாங்கள் அவளுடைய முலையோடு கூடவே அவளுடைய உயிரையும் உறிஞ்சி குடிக்கும் பொழுது அந்த பூதனை இடிக்கு ஒப்பான குரல் உடையவளாய் பயத்தை உண்டு பண்ணுகின்ற நிஜமான தன் உருவத்தை அடைந்தாள். அப்பொழுது இரண்டு கைகளையும் விரித்து கொண்டு அவள் கீழே விழுந்தாள். அந்த பயங்கரமான ஒலியை கேட்டதும் விரஜதேசமான கோகுலமானது பயம் தருகின்ற குரலை கேட்டதாலும் பயங்கரமான சரீரத்தை கண்டதாலும் மயக்கம் அடைந்த பல கோபர்களை உடையதாக ஆனது. அப்பொழுது அவளுடைய மார்பில் விளையாடிக் கொண்டிருந்த தங்களை கோபிகைகள் வந்து எடுத்து கொண்டார்கள் அல்லவா? ஜெகன்மங்களமூர்த்தியான ஹே குருவாயூரப்பா, தங்கள் திருநாமங்களைக் கொண்டே பெண்மணிகள் பலவிதமாக உங்களுக்கு ரட்சை செய்தார்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னை நோய்களே இல்லாதவனாகச் செய்து தங்கள் பக்தியுடையவனாகச் செய்தருள வேண்டும். தசகம் நாற்பது முதல் நாற்பத்தி ஒன்பது வரை, பத்தாவது ஸ்கந்தம், இரண்டாவது பாகம். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தன.